கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படட்டும். இந்த நாளிலும் கூட யூடியூப் வழியாக உங்கள் யாவரையும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இங்கே இருக்கிற அனைவரும் ஊழியக்காரர்கள். Hosanna A G Church மூலியமாக இந்த யூடியூப் சேனலில் நாங்கள் அநேக நாடகங்களை நடித்து வருகிறோம். இந்த நாளிலும் கூட பர்திமேயு குருடனை குறித்து ஆண்டவர் எப்படி அந்த குருடனுக்கு பார்வை தருகிறார் என்பதை குறித்து நாங்கள் நாடக வடிவிலே நாங்கள் உங்களுக்கு காண்பித்து கொடுக்கிறோம். நீங்கள் பாருங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பா. இதோ உங்களுக்காக அந்த நாடகம்.
இயேசு வருகிறார், அற்புதம் செய்கிறவர், அதிசயம் செய்கிறவர் இயேசு வருகிறார்.
வருகிறார் இயேசு கிறிஸ்து வருகிறார், இயேசு கிறிஸ்து வருகிறார், இயேசு கிறிஸ்து வருகிறார், இயேசு கிறிஸ்து வருகிறார்,
தாவீதின் குமாரனாகிய இயேசு வருகிறார், இயேசு வருகிறார்,
ஐயா மா பிச்சை
இயேசு வருகிறார்,
இயேசு கிறிஸ்து வருகிறார்.
போடுங்கம்மா, கண்ணு தெரியலம்மா.
இயேசு வருகிறார், இயேசு வருகிறார்.
யாரும்மா அப்பா, யாருங்க ஐயா போறது?
இயேசு போயிட்டு இருக்கிறார், இயேசு போய்கிட்டு இருக்கிறார்.
கண்ணு தெரியல ஐயா, பிச்சை போடுங்க ஐயா. ஐயா இயேசு தாவீதின் குமாரனே எனக்கு இறங்கும்.
ஏய் குருடா, அமைதியாருடா. நீ கூப்பிட்டா இயேசு வர மாட்டாரா?
இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு
ஏய் ஏய் அமைதியாருடா குருடா. ஏய் அமைதியாருடா.
யாரு என்னை கூப்பிடுறாங்க?
இறங்கும்.
ஐயா
தாவீதின்
ஐயா பர்திமேயு குருடன்
பர்த்திமை பர்த்திமை குருடன் ஐயா, அவரை கூட்டு வாங்க போயிட்டு.
குமாரனே எனக்கு இறங்கும். தாவீதின் குமாரனே எனக்கு இறங்கும்.
ஏய் குருடா அமைதியா இரு. இயேசு கூப்பிடுறார், வா.
இயேசு கூப்பிடுறாரா?
இயேசு கூப்பிடுறாரு, வா வா.
இயேசு கூப்பிடுறாரா?
அந்த தட்டை கீழே வச்சிரு, தட்டை கீழே வச்சிரு, கீழே வச்சிரு, கீழே வச்சிரு.
இயேசு கூப்பிடுறாரா? இயேசு கூப்பிடுறாரா? இயேசு கூப்பிடுறாரா? தாவீதின் குமாரனே எனக்கு இறங்கும். தாவீதின் குமாரனே எனக்கு இறங்கும். தாவீதின் குமாரனே எனக்கு இறங்கும்.
ஐயா இவர் தான் பர்திமேயு குருடன் ஐயா.
நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்?
தாவீதின் குமாரன் ஐயா, நான் பார்வையடையணும் ஆண்டவரே, நான் பார்வையடையணும்.
இவர் கண்களை திறப்பீராக. பர்திமேயு குருடுவே, உன் கண்கள் திறக்கப்படுவதாக.
ஆ, என் கண்ணு திறக்கப்பட்டது. ஆ, இயேசுவே தாவீதின் குமாரனே உமக்கு நன்றி. ஆ, நான் பார்வை அடைகிறேன் ஆண்டவரே, உமக்கு நன்றி.
சபாஸ் சபாஸ் சபாஸ், சூப்பர் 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 சூப்பர்.
ஆ, நான் பார்க்கிறேன், எல்லாத்தையும் நான் பார்க்கிறேன், நான் பார்வை அடைகிறேன்.
கண் இயேசுவே கண் பார்வை கொடுத்துட்டீங்கப்பா.
இயேசுவே உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. என்னை சுகமாக்கிறீங்களே, நன்றி இயேசுவே.
உங்களுக்கு கண் திறக்கப்பட்டிருக்கிறது, நன்றி.
தாவீதின் குமாரனே உமக்கு நன்றி, நன்றி.